போச்சு மத போது என்னதான்னு பாத்து கோவில்லை கிடையாது

எங்கனா பொத்த பொண்ணா அடங்கி ஊட்டு வா வடி இருக்குதா பிள்ளை குடி சுத்திக்கிற பாய் போ அடங்க வீ மாட்டா அவன் என்ன பண்ணுவா காத்தி அந்த பக்கம் அடிக்குதா அவன் பாட்டு பறந்துட்டே இருப்பா டேடி இந்த குழந்தைக்கு சாப்பாடு போறியா இல்ல என்ன இப்படி ஓடாடுகுதே

கம்பிக்கு போனா கூட ஒரு மூட்டை தான் தூக்குவாங்க ஒரு லாரி மூட்டையும் ஒரே தூக்க கூடாது நான் என்ன பண்ணுவேன் இன்னமேலங்க நான் பேச மாட்டேண்டா தாத்தா ஐயய்யா போய்தே அவ்ளோ பாச்சம்மா இந்த மேல என்ன குழந்தை என்ன னேக்கறியா தாத்தா அது பாலுக்கு செத்து மெல்ல மெல்ல அடிச்சு பாவோம் நான் அத தான் தூக்கிடல நான் உன்ன தூக்கிடுமா தாத்தா நீ என்ன சீக்கிரமா தூங்கிடுங்க தூங்கிடுங்க

அம்மா அம்மா விடுற நாளடா தாத்தா நான் கூட ஐயோ ஐயோ காடு பெரிய காடி எது போய்க்கிறது பெரிய காடி உள்ள போடா ஒரு நேத்துல வைத்திரியன் வெளிய வரதுக்கு தாத்தா கொம்பள பச்ச பாட்டு வந்தா நல்ல காரடி சிங்கம் புலியா இருக்கா இன்ன நா உம்பேட்டனே காட பத்தி மொட்டு பெரிய பொண்ணுகிட்ட டேய் மூளிகை மூளிகை ஆளாளுக்கு பேசினா நான் मारிடுப்பேன் தாத்தா தாத்தா நல்லா இருக்கிறேன் எனக்கு பெரிய அண்ணன் மேரிக்கறாங்க எனக்கு போய் சாத்தா சாத்தா பாத்து உங்க அம்மான்றாரு அவன் நடக்கற பிளக்க பை மாவன் அப்படியே அவன்தான் பேச்சு வச்சு வச்சு கேக்கனே அதான் முடியல நரிச்சிட்டு இருக்கு

ஒரு சொல்லு சாலை ஒரு பொந்து அந்த பொந்துக்கா போவாங்க

பாயாசம் 달ிக்க கடு எங்க நிக்கு கேட்டீண்டா அங்க மாத்தல வெச்சி கிது பாரு அப்படி காலையில உங்கட 10 ரூபாய் கொடுத்து அங்க வெச்சீங்க இமாடே டேய் பாயாசம்